கைஸ் பார்த்தீங்கன்னா நானும் என்னோட பாஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அபுதாபிலேருந்து துபாய் போயிருந்தோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு fine வந்துருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போடாமல் நீங்கள் டிரைவ் பண்ணதுனால உங்களுக்கு வந்து 400 கிராம்ஸ் ஃபைனும் ப்ளஸ் 4 பிளாக் பாயிண்ட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு fine வந்துருந்துச்சு. எனக்கு உண்மையாலுமே அது பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. என்னடா அது, நம்ம சீட் பெல்ட் போடாமல் எங்கேயுமே ஓட்ட மாட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் எடுக்கணும்னா கூட நம்ம பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டுட்டு தான் போவோம். சீட் பெல்ட் போடாமல் நம்ம மேக்ஸிமம் எங்கேயுமே நம்ம வண்டி ஓட்டுறதே கிடையாது. அந்த விஷயத்தை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்கள்ட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தேன். இது மாதிரி இருக்குது, நான் சீட் பெல்ட் போடாமல் ஓட்டவே இல்லை, எனக்கு கான்ஃபிடண்ட்டாக தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் சீட் பெல்ட் போடாமல் ஓட்டலங்கிறது உங்களுக்கு கான்ஃபிடண்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்க. அப்போ அபுதாபியில் தான் அந்த இஷ்யூ நடந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னா அபுதாபி போலீஸுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்க, அவங்க அதுக்கான சொல்யூஷன் பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சப்போஸ் அவங்க நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணி அதை அவங்க பார்த்துட்டு நம்ம மேலே தப்பு இல்லைன்னா கண்டிப்பாக அந்த fine வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு புரியல, இது வந்து இது எதனால் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நான் வந்து கேட்டேன். கேட்கும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சீட் பெல்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டியில பாருங்க, இப்போ இந்த வண்டியில இருக்கிற சீட் பெல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் மாதிரி இருக்கு, பிளாக்கும் கிரேவும் கலந்த மாதிரி இருக்குங்களா, ஓகேவா. இப்போ இதே சீட் பெல்ட்டை நம்ம இப்படி போடும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன், அதில் வந்து நான் அந்த சீட் பெல்ட் போட்டிருக்கேன், அப்போ வந்து தெரியுது நல்லா. ஆனால் நான் எங்கள் பாஸ் கூட போனது வேற வண்டி, அந்த வண்டியில சீட் பெல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர் இருக்கும். அன்னைக்கு நான் போட்டிருந்த டிஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் தான். அப்போ அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து பிளாக் கலர் சீட் பெல்ட் உள்ள வண்டியில பிளாக் கலர் டிஷர்ட்டை போட்டிருந்தீங்கன்னா உங்க ட்ரெஸ்ஸோட கலரும் சீட் பெல்ட்டோட கலரும் ஒன்னா இருக்கிற பட்சத்துல அது வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாது, அதனால fine அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, அது வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் வந்துட்டு நம்மளே வந்து fine வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஓட்டிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு இது மாதிரி ஃபைனுன்னொன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனும் இந்த பாயிண்ட்டும் வந்தது பார்த்தீங்கன்னா என்னோட பாஸுக்கு தான். ஏன்னா அவரோட பேரில் தான் அந்த வண்டி இருக்கு. அவரோட லைசன்ஸ்லேருந்து 4 பாயிண்ட் கட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் 400 கிராம்ஸ் fine வந்திருக்கு. அது டிஸ்கவுண்ட் போக 260 கிராம்ஸு அந்த 400 கிராம்ஸுக்கு. ஏன்னா அபுதாபியில் கூடுமான வரைக்கும் ஃபைன்ஸ் வருதுன்னா அந்த ஃபைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
அது மாதிரி வந்தது தான் பார்த்தீங்கன்னா 260 கிராம்ஸு ப்ளஸ் 4 பாயிண்ட்டு பிளாக் பாயிண்ட்டு. அந்த 4 பிளாக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என் லைசன்ஸ்லேருந்து அவங்க லைசன்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பாஸோட லைசன்ஸுக்கு. ஏன்னா அவர் வண்டி ஓட்டல, அதனால் அதை பண்ண சொல்லிட்டாங்க. fine பார்த்தீங்கன்னா நான் பே பண்ணியிருக்கேன். ஏன் நான் பே பண்ணேன், நான் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்துகிட்டு போன வண்டி இருக்கு பாருங்க, பாஸோட வண்டி. அது பார்த்தீங்கன்னா உடனடியாக அது ரினியூவல் பண்ணணும். அது அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரினியூவல் டைமு ஆல்ரெடி எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகி ஒரு மாதம் கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாதம் ஆன காரணத்தினால என்னால் அந்த ஃபைனையும் தள்ளி போட முடியல. ஏன்னா இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு வச்சிங்களேன், அந்த கம்ப்ளைண்ட்டு அவங்க வந்து போலீஸில் செக் பண்ணிவிட்டு நமக்கு ரீப்ளை பண்ணுறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 2-3 வீக்ஸ் எடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அது வரைக்கும் வந்து நம்ம வண்டியை ரினியூவல் பண்ணாமல் வைக்க முடியாது. வண்டியை ரினியூவல் பண்ணணும்னா அந்த வண்டி மேலே உள்ள ஃபைனை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணணும். இல்லைன்னா வண்டி ரினியூவல் பண்ண முடியாது. நாங்கள் வந்து எஃப்சிலாம் காட்டிட்டு வந்துட்டோம், இன்சூரன்ஸும் போட்டாச்சு. நாங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் fine இருக்குன்னு காட்டுது. அப்போ ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு அதுக்கான அவகாசமே இல்லாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெண்டமாக நான் பண்ணாத தப்புக்கு 260 கிராம்ஸ் ஃபைனும் ப்ளஸ்ஸு என்னோட லைசன்ஸ்லேருந்து 4 பிளாக் பாயிண்ட்டும் போயிருக்கு. இந்த வீடியோ நான் எதுக்காக நான் போடணும்னு நினச்சேன்னா, ஆக்சுவலாக இது ஒரு விழிப்புணர்வு தான். இது மாதிரி உங்களுக்கு யாருக்காவது நடந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு விசாரிச்சுட்டு உங்கள் மேலே தவறு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பாயிண்ட்டோ ஃபைனோ எல்லாமே அவங்க வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே ரொம்ப பார்த்து பார்த்து, ஏன்னா fine அடிக்காமல் ஓட்டிகிட்டு இருந்தேன். இது வந்து யார் மேலே தப்பு, இது வந்து இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்களே சொல்லுங்கள், இது யார் மேலே தப்பு சொல்லுங்கள் பார்க்கும். அதாவது நான் அதே கலர் ஷர்ட் போட்டுட்டு நான் வண்டியை ஓட்டிட்டு வந்ததுனால அது என் மேலே தப்பா? இந்த லாஸ்ட் டைமில் ரினியூல் பண்ணியே ஆகணுங்கிற அந்த அந்த கட்டத்துக்கு தள்ளினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா fine அடைக்கணுங்கிற சூழ்நிலைக்கு போயாச்சு. இதுவே இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருப்பேன். அதுக்கு என்னதான் சொல்யூஷன் நான் கண்டிப்பாக கேட்டிருப்பேன். ஏன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும் நான் வந்து பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டல. அப்படிங்கும்போது எப்படி நான் அதை வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம தெரியாமல் நிறைய தப்புகள் பண்ணுறோம். இப்போ வேகமாக போயிடுறோம், 80 கிலோமீட்டர் இருக்கிற ரோட்டில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம், கேமரா அடிச்சிடுது, கேமரா fine வருதுன்னா ஓகே, அது நம்மளோட தப்பு. கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணுங்கள், ரொம்ப சேஃப்டியாக டிரைவ் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ நடந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 260 கிராம்ஸுங்கிறது 5000 ரூபா. அது வேஸ்ட்டாக நம்ம கொண்டுட்டு போயிட்டு என்ன யூசேஜ் இருக்குது சொல்லுங்கள். அதனால் வந்து எனக்கு உண்மையிலே 2 நாள் சுத்தமாக தூக்கமே இல்லைங்க. தூக்கம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னடா அது இது மாதிரி வந்துருச்சு, இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது மாதிரி எனக்கு நடந்ததே இல்லை. நான் கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு 12 வருஷமாக அங்கே வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் துபாயில். எனக்கு இது மாதிரி நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டதுமே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது மாதிரி ஆனதுக்கு அப்புறம் நான் என்னோட நண்பர்கள்ட்ட நான் பேசும்பொழுது அவங்க மூலியமா எனக்கு தெரிய வந்தது தான் இது.
அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் fine வராமல் பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக காசு போனது கூட பிரச்சனை இல்லை. பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 4 பாயிண்ட் கட் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லைசன்ஸுக்கு 24 பாயிண்ட். அப்போ இப்போ 4 பாயிண்ட் கட் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளர நமக்கு 24 பாயிண்ட்டும் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ 4 பாயிண்ட் கட் ஆகிருக்கு. ஓகே, நமக்கு இது வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் நான் வண்டி ஓட்டியோ இல்லை ஏதோ ஒரு fine வாங்கியோ எனக்கு இது வரைக்கும் பாயிண்ட் கட் பண்ணதே இல்லை. ஏன்னா நான் அது மாதிரி எனக்கு fine வந்ததில்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேமரா fine, பார்க்கிங்கில் நிப்பாட்டிருக்கும் போது அது மாதிரி டிக்கெட் போடாமல் இருந்ததுனால fine, இது மாதிரி தான் வந்திருக்கு. அதனால் எனக்கு இது வரைக்கும் இந்த பாயிண்ட் கட்டான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சுத்தமாக கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன நடக்கும்னே தெரியாதுல்ல. இப்போ எனக்கு வந்து நான் இந்த ஜனவரி மாதம் தானே, ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மாதம் எனக்கு வந்து 4 பாயிண்ட் கட் பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்னும் 20 பாயிண்ட் இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு எனக்கு எதுவும் பாயிண்ட் கட் ஆகாமல் இருக்கணும். சப்போஸ் எனக்கு அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த 20 பாயிண்ட்டும் காலி ஆயிடுச்சுன்னா என் லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். அதனால் இது ஒரு பெரிய விஷயந்தான். கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் அவங்க கொடுப்பாங்க. See you guys, see you next video. Bye bye.